சீனாவின் எச்சரிக்கையை மீறி தென் சீன கடலில் பிரித்தானிய போர்க்கப்பல் பயணித்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
தென்சீன கடலில் தங்களது நவீன கூட்டு பாதுகாப்பு பயிற்சியான எக்ஸசைஸ் பெர்சாமா ஷீல்டு 25ஐ முடித்துவிட்டு பிரித்தானிய ராணுவ கப்பலான HMS பே கடந்த வாரம் குறித்த கடலில் பயணித்துள்ளது. ஐந்து சக்திகள் பாதுகாப்பு ஒப்பந்தம் அடிப்படையில் மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகிய நாடுகளுடன் இணைந்து பிரித்தானியா இந்த பயிற்சியில் கலந்து கொண்டது. மலேசிய கடற்படை அதிகாரி கேப்டன் எஃபெண்டி தலைமையில் பே உட்பட பல போர்க்கப்பல்கள், விமானங்கள் மற்றும் தரைக்கடல் படைகள் மரணபாய சோதனைகள், ஆயுத பயிற்சிகள், விமான தாக்குதல் முன்னேற்பாடுகள் உள்ளிட்டவற்றில் ஈடுபட்டிருந்தன. பிரித்தானியாவை சேர்ந்த 29 கமாண்டோ ராயல் ஆர்டிலரி வீரர்கள் இலக்கு கண்ணோட்ட உதவியையும் செய்தனர். பே கமாண்டர் பவுல் கேடி இந்த பயிற்சியை பிரித்தானியாவின் தெற்காசிய பிராந்தியத்துக்கான பன்முக கடமையை உறுதி செய்யும் ஒரு உதாரணம் என தெரிவித்துள்ளார். இதையடுத்து சீன தூதுவர் இது குறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிரித்தானியா மோதலை தவிர்த்து அமைதியை காக்க வேண்டும். தென்சீன கடலில் நாங்கள் உரிமை கொண்டுள்ளோம், அதை சட்டப்படி பாதுகாப்போம் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.